இசை ஹராமா அப்படி என்றால் கணவன் மனைவி இடையே பாடல் பாடுவதும் ஹராமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம வீட்டில் வந்து பாட்டு போட்டி நடக்கும் போல இருக்குது நடத்தலாம் அவங்களுக்கு தப்பு கிடையாது ஜாலி புதுசம்பி கிடையில ஜாலியாக இருக்க வேண்டியதானே வேற எங்கிட்டாவது போய் ஜாலியாக இருக்கிறது தான் பிரச்சனையே தவிர கணவன் மனைவிக்கு இடையில ஜாலி மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது தானே தாராளமாக நீங்கள் பாட்டு படிக்கலாம் பாட்டு எல்லாம் தப்பு கிடையாது நரிசலா பாலேசிவன் காலத்தில் பாட்டுகள் படிக்கப்பட்டிருக்கு ரசுல்லாவுக்கு முன்னாடியே பாட்டு படிக்கப்பட்டிருக்குது பாட்டில் உள்ள கரெக்ஷன்லாம் சொல்லிக்கா சொல்லாம் அப்போ பாட்டை கவனிச்சிருக்காரு தூங்கிறேன் பாட்டை சும்மா கேட்ட ஆள் மட்டும் இல்ல கவனிச்சு கேட்டு என்ன பாட்டு என்ன வார்த்தை இந்த பாட்டு படிக்கூடாது அந்த பாட்டு படி அப்படி எல்லாம் சொல்லியிருக்காங்க சூழலா சில பேருடைய சில பேர் எழுதுன பாட்டை ரசூலா சிலாகிச்சு பேசியிருக்கிறாங்க அந்த ஆளு டாப் கவிஞரிப்பா இப்ப இப்போ பா பாடல் எழுதுறாங்கல்ல வைரமுத்து எழுதுறாரு வாலி எழுதியிருக்காரு கண்ணதாசன் எழுதியிருக்காரு எல்லாம் கவிஞர்களை பத்தி பேசுறாங்கல்ல நவ்சர்வாலேஸ்ல அந்த மாதிரி கவிஞர்களை பத்தி பேசியிருக்கிறாங்க ஒரு கவிஞரை பத்தி சொல்றாங்க ரசூலாவே சொல்றாங்க அந்த ஆள் எழுதின கவிஞர்களே இந்த கவிதை ரொம்ப டாப்பு ஆஹ் எல்லாமே அழிஞ்சு போகும்னு ரசோல்லாவுக்கு முந்தி வாழ்ந்த ஒரு கவிஞர் ஒரு எழுதி இருக்கிறார் அந்த கவிதையெல்லாம் என்பது கவிதைகளை படிக்கிறோம் மார்க்கத்துல பாடலுக்கு ஒண்ணும் தடை கிடையாது தாராளமா படிக்கலாம் கணவன் மனைவி சேர்ந்து படிக்கலாம் நீங்க தனித்தனியாக வீட்டில் படிக்கலாம் பாத்ரூம் சிங்கராக மாறலாம் பெட்ரூம் சிங்கராக மாறலாம் அப்படி என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம் ஒன்னும் மார்க்கத்துல பாடல்களில் தவறில்லை ஆனால் அந்த பாடல் வரிகள் மார்க்க எல்லைக்கு உட்பட்டு இருக்கிறதாங்கிறது அது மாதிரி போயிடுச்சுன்னா அது மார்க்கத்தை பட்டத்தை விட்டு வெளியே ஒண்ணுமே இல்லை போனால் போகட்டும் போடா அப்படியே சோகமா இருக்கா சொல்லுங்க அந்த சோகத்தை வடிக்கிறதுக்கு இது மாதிரி படிச்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஓரமா தலானை போட்டு படுத்துட்டு போகட்டும்ட பெண்ண என்ன கிழிஞ்சு போச்சு போனால் போகட்டும் போடா வந்தவரெல்லாம் தங்கி விட்டால் இந்த மண்ணில் நமக்கு இடமே இது போகட்டும் நாம நமக்கு முன்னாடி நாலு பேர் தான் நம்ம இந்த உலகத்துல வாழ முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு தத்துவ பாடல் படிக்கிற இல்லை மார்க்கும் ஏத்துக்குது போனவனை பத்தி நினைச்சு நினைச்சு கவலைப்பட்டு உன் ஏன் போட்டு கெடுத்துக்கிற அப்படின்னு சொல்லுதுல மார்க்கம் இந்த மாதிரியான கருத்துடைய பாடல்களா மார்க்க அனுமதிக்குது தப்பே இல்லை உங்களை உற்சாகப்படுத்துகிற பாடலா உன்னால் முடியும் தம்பி தம்பி ஓகே முடியும்டா இறங்கி செய்யி அப்படின்னு ஒரு உங்களுக்கு ஒரு உத்வேகத்தை தான் படிங்க தப்பே இல்லை அது சினிமா பாட்டாச்சே அது சினிமா பாட்டா சினிமா இல்லாத விஷயம் மார்க்கத்தில் அந்த பாட்டின் வார்த்தைகள் சொற்கள் மார்க்க எல்லைக்கு உட்பட்டிருக்கிறான்னு பாருங்க மார்க்கத்துல சூழல் அனுமதிச்சே எல்லைக்கு உட்பட்டு இருந்தா தாராளமாக படிங்க இஸ்லாமிய பாடல்னு பேர் வச்சிருப்பீ மார்க்க எல்லைக்கு வெளியே இருக்கும் படிக்க கூடாது சினிமா பாட்டுன்னு பேர் வச்சிருக்கிறீ மார்க்க எல்லைக்கு உள்ளே இருக்கும் படிங்க சினிமாவா இருந்தாலும் படிக்கலாம் இஸ்லாமுன்னு பேர் படிக்க கூடாது ஒரு பா நார்வணி நான் என்ன நமனை விரட்ட மருந்துண்டு விருக்குது நாவூர் தெரு இன்னைக்கும் போடத்தான் யமனை விரட்டுறதுக்கு மூத்தா போற ஆளை மூத்தா போட உயிரை வாங்க வந்த சாவலமி பாசாட்ட மருந்து வாங்கி கொடுத்துருவேன் உனக்கே மருந்து கொடுத்துருவேன் எனக்கு உள்ள மருந்து என்ன மருந்து என் மருந்து என்கிட்ட வர முடியாது உசிரை எடுக்க முடியாது நீ அதான் அந்த சித்தாந்தத்தில் உள்ள இந்து மக்கள் அவங்களுடைய நம்பிக்கையில யமன் வருவாரு அவர் கைத்த போட்டு இழுப்பாரு பாசக்கையில் உயிர் கொட்டி போயிரும் திரும்ப போய் ராஜாதி ராஜா கிட்ட போய் பேசுவார் அவர் ஐயோ இந்த உசுர ஏண்டா இடத்த திரும்ப விட்டுறான் பாரு அதெல்லாம் அங்க கதை நிஜத்தில் அது கிடையாது உண்மையில சத்தியத்துக்கு அதுக்கு உதவாது ஆமா இந்த மாதிரி சொல்றாங்க ஏன்னா ஒரு கையில் இறைவேதம் மறுகையில் நபி போதம் இருக்கையில் எனக்கு என்ன தயக்கம் பார் கையில் நபி போதும் ஒரு கையில் இறைவேதம் மறுகையில் நபி போதும் ஓகே அதுல சூப்பர் ஒரு ரசூள்ன்னு சொல்ற அதே செய்தியை சொல்றாரு வல்லதீன் வல்லதி நாமனும் உள்ளாக அத்தியோ ஒரு ரசூல் அல்லாவுக்கு கட்டுப்படுங்கள் அல்லாவுடைய தூதருக்கு கட்டுப்படுங்கள் அப்படிங்கறத ஒருகையில் இறைவேதம் ஆளு அடுத்த வார்த்தை அதுக்கு சொல்வார் எல்லா நோய்களையும் தீர்க்க காண்டி தர்கா தெர்காவா ஏறி பாட்டை படிப்பார் ஏன்னா ஏதோ ஒரு கடற்கரையில் வாழும் பீமா அப்படின் பாரு என்ன பேரு காதர் மீற நிறைய படிச்சு வச்சுக்காரர் வைங்களேன் ஒரு சாம்பிளுக்கு தானே ஓகே அதனால பாடல்கள் வந்து மார்க்க வரையறைக்கு உட்பட்டிருக்கிறதா ஆபாசம் வச்சதாக வன்முறையை தூண்டுவதாக இறைவனுக்கு இணை ஏற்பிப்பதாக இந்த மாதிரி இஸ்லாத்தின் எல்லைகளை மீறாமல் இருந்தால் பாடல்கள் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது நபிசவா அலிசலம் ஒரு நாள் ஒரு கல்யாண வீட்டுக்கு போறாங்க கல்யாண வீட்டுல சின்ன பிள்ளைங்க எல்லாம் பாட்டு பிடிச்சிட்டு இருக்கிறாங்க பாட்டு பிடிச்சிட்டு இருக்கிறாங்க லபிசலா உள்ள போறாங்க உள்ள போன உடனே அவங்க யார பத்தி படிக்கிறாங்கன்னு கேட்டா பதில் சுகதாக்களை பத்தி படிச்சுட்டு இருக்கிறாங்க பதில சைதானவர்களை பத்தி பாட்டு படிச்சுக்கிட்டு இருந்தவங்க ரசூல்தா வந்த உடனே உடனே பாட்டு போய் ட்ராக் மாறுது உடனே அது கவிதை ஆட்கள்லாம் பிள்ளைங்க இருந்தாங்களாம் என்னமோ தெரியல வந்த உடனே ஒரு வரவேற்பு பாடல் ஆள் வந்தா உடனே பாட்டு படிச்சு கவிதை வாசிக்கிற ஆட்கள் எல்லாம் இருக்கிறாங்கல்ல அது மாதிரி பிள்ளைங்க டக்குன்னு மாத்தது எங்களிடத்திலே ஒரு நபி இருக்கிறார் நாளை நடப்பதையெல்லாம் அறியக்கூடிய ஆற்றல் படைத்தவர் ஏற்கனவே படிச்சதே படி இதுல வேண்டாமா நாளை நடப்பதையெல்லாம் நான் அடிப்பேன் யார் யாரு சொன்னேன் உனக்கு நாளை நடப்பது அல்லாவுக்குதான் தெரியும் எனக்கு எப்படி தெரியும் அதனால இந்த பாட்டு உற்று ஏற்கனவே படிச்சுட்டு இருந்தியா நல்லா தான் இருந்துச்சு அதையே கண்டினியூ பண்ணு அப்படின்னு சொல்லி நரிசிவராதேசன் சொல்லிட்டாங்க அதனால பாடல் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது தவறு இல்லை இசையோடு சேர்ந்த பாடல் என்று வரும் பொழுது அது மார்க்கத்துல தடை இருக்கு இசைகளை தவிர்த்துங்க இசை கருவிகளை தவிர்த்துக்கங்க அதை யூடியூப்ல ஓடுது வைக்கிது அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் இசை இல்லாத பாடலை கேட்க முடிந்தால் அது மாதிரி தெரிய அனுமதிக்கப்பட்டது இல்லைன்னு சொன்னா அந்த மாதிரி பாடல்களை இசையை தவிர்த்து விட்டு வெறும் பாடலை எடுத்துக்கொள்வது நம்ம படிக்கும்போது இசை தானே ஒரு பாட்டு சினிமாவிலே இசையை போட்டு படிச்சுட்டான் நம்ம அதை எடுத்து படிக்கும் போது மெட்டு தான் வருமே தவிர இசை வர மெட்டு தான் அந்த அந்த துணியில படிப்போம் அவர் பாடுன அந்த ஸ்லாங்ல படிப்போம் அந்த கோணத்துல படிப்போம் ஆனா அவர் படிச்ச மாதிரி இன்ஸ்ட்மெண்ட்ல எல்லாத்தையும் அப்படின்னு வீட்டுல படிக்க போறது இல்லையே அதனால் நம்ம வீடுகளில் அந்த மாதிரி பாடல்கள் பாடல்களை படிப்பதும் ஆர்ட்கத்தில் தவறில்லை அதுவும் கணவன் மனைவியாக படிக்கிறேங்கிறீங்க நல்லா படிக்கிறேன்